நாங்கள் இந்த மாதிரி பொய்யான கதைகளை நம்புகிறோம், நீங்கள் வரலாற்றை நம்புறீங்க. தேசிங்கராஜா கோட்டைன்னு சொல்லும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க தம்பி?
Why?
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ மராட்டிய மன்னன் கோட்டைங்கும்போது என்ன பண்ணுறீங்க?
He tried a lot to get into Baba.
அதை நான் வந்து கோனேரிக்கோன் கோட்டைன்னு கேட்க வரும்போது தான் உங்களுக்கு இது காண காடவன் கோன் கோட்டைன்னு தெரியுதா? ஆ?
சந்தோஷத்தை மட்டும் இல்ல, கனவுகளையும்.
சரி, உங்கள் வரலாறு தான் எடுத்துக்கிட்டு வாங்களேன்.
Good night.
இப்போ மராட்டிய மன்னன் கோட்டைன்னும் போது எங்கே தம்பி போனீங்க? நீங்கள்லாம் எங்கே போனீங்க? எங்கே போனீங்க சொல்லுங்க. செஞ்சிக்கோட்டை தேசிங்கராஜா கோட்டைன்னு சொல்லும்போது எங்கே போனீங்க? அதை போராடி நிறுவுங்க தம்பி. நீங்கள் உங்கள் காடவர் கோன் கோட்டைன்னு போராடி நிறுவுங்க. நாங்கள் இது கோனேரிக்கோன் கோட்டைன்னு நாங்கள் போராடுறோம்.
I would love to be in touch with you.
நீங்கள் இவ்வளோ நாள் எங்கே பண்ணிகிட்டு இருந்தீங்க தம்பி? நான் அதை வந்து சொல்கிற வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க தம்பி? அது மத்திய அரசு யுனெஸ்கோ நிறுவனுக்கு பரிந்துரைச்சு, ஸ்டாலின் அரசு அதுக்கு ஒத்துழைச்சி, அது மராட்டிய மன்னரின் கோட்டைன்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க?
Bye.
இவ்வளோ பெரிய வரலாற்று ஆய்வறிஞர்களாக இருக்கிறீங்களே, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்கிறேன். நீங்கள் போராடி வரலாற்று சான்றுகளோடு நிறுவி காடவர் கோணுன்னு கொண்டு வரதுல எனக்கு மகிழ்ச்சி தானே தம்பி. ஒரு தமிழ் முன்னோன் இது கோட்டைங்கிறதுல எனக்கு பெருமை தான். நீங்கள் நிறுவுங்க வாங்க. என்னோட போடாதீங்க தம்பி சண்டையை. என்னைய முட்டாளாக்க பார்க்காதீங்க. நான் என்னமோ ஆதாரம் இல்லாமல் பேசுகிறேன் அப்படி போயிடுது அப்படிங்கிறீங்க.
No worry. உனக்கு
இவ்வளோ நாள் வசதியாக இருந்தது உங்களுக்கு. நான் வந்து தொடும்போது தான் உங்களுக்கு அது காடவர் கோன் கோட்டைன்னு தோணுதா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். சீமான் அவர்களுடைய அந்த ஆடியோ ஃபைலை கேட்டிருப்பீங்க, செஞ்சிக்கோட்டை விவகாரத்தை பத்தி. செஞ்சிக்கோட்டையை கட்டினது ஆனந்த கோன் மற்றும் வந்து இன்னும் சிலர் வந்து கட்டினாங்க அப்படின்ற வரலாற்று ரீதியாக கோனேரி கோன் கோட்டையாக வந்து அறிவிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்ட களத்தை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து செஞ்சியில வந்து இன்னைக்கு நடத்த போவதாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்து நாம தொடர்ச்சியாக வந்து இது கிடையாது, இந்த கோட்டையை கட்டினது காடவர்கள் தான், அதற்கான வந்து வரலாற்று தரவுகள் இருக்கு, கல்வெட்டுகள் இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை யாருமே வந்து செவி சாய்த்து கேட்கல. அதே சமயம் வந்து அந்த ஆடியோ ஃபைல்ல வந்து சீமான் அவர்கள் வந்து சில கிடுக்குப்புடி கேள்வி கேட்டதாக நினைக்கிறாரு. என்ன கேள்வி அப்படின்னா, இதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜா தேசிங்க கோட்டை அப்படின்னு வந்து செஞ்சிக்கோட்டை அழைக்கப்பட்டது, அப்ப எங்க போயிருந்தீங்க வன்னியர்கள்? அடுத்ததாக யுனெஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியருடைய கோட்டையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு, அப்ப எங்க போனீங்க வன்னியர்கள்? நான் வந்து பார்த்தீங்கன்னா கோனேரி கோன் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவிச்ச பின்னாடி எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் வந்து கே கேட்கிறாரு. இது கிடுக்குப்பிடி கேள்வி அப்படின்னு நினைக்கிறாரு. நான் கேட்கிறேன், அதே ராஜா தேசிங்க கோட்டை அப்படின்னு வந்து அறிவித்த பொழுது இதே நாம் தமிழர் கட்சி இதே மண்ணில் இருந்துச்சு, இதே சீமான் அவர்கள் இதே மண்ணில் இருந்தாரு, நீங்க என்ன பண்ணீங்க?
சரி, மராத்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோடைய குள்ள வந்து செஞ்சிக்கோட்டையை எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு வன்னியர்கள் போராடலை, வன்னியர்களை வன்னியர்கள் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சீமான் அவர்கள் இங்க பாத்தீங்களா? மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்த்து வந்து அறிக்கை கொடுத்தாரு. அந்த விஷயம் ஏதாவது வந்து உங்க கண்களுக்கு புலப்பட்டுச்சா, அறிந்ததா, தெரிந்ததா? சீமான் அவர்களே நான் கேட்கிறேன், நான் வன்னியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கறீங்களே, செஞ்சிக்கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்போட வச்சுட்டு இருக்கிறது வன்னியர்கள் தான். வேற யார் வச்சுட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க? எந்த சமூகம் வச்சிருக்கு? அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா காளி கோயில வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் பன்னெடுங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற கலாச்சாரத்தோட இன்னைக்கு வரைக்கும் வழிபாடு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு சமூகம் வன்னியர் சமூகம் மட்டும்தான். யார் பாதுகாப்புல வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை இருக்கு? நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமானவர்களுடைய பாதுகாப்புலையோ இல்ல நீங்க போராடுறீங்களே அந்த சமூகத்தோடைய பாதுகாப்புல வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, கோனேரி கோன் ஆனந்த கோன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுல வந்து சிலர் சொல்றீங்க. சரி, அவருடைய காலகட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கர்நாடக சரித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நாராயண கோன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு எழுதப்பட்டது. செவிலி செய்தியாக நான் கேள்விப்பட்டேன். கிருஷ்ணகிரி கோட்டையிலிருந்து சந்திரகிரி கோட்டையிலிருந்து காளகஸ்தியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது தேவகிரி கோட்டை, அது வரையிலிருந்து இங்க இருக்கிற வந்து செஞ்சிக்கோட்டை வரைக்குமே கட்டுனது ஆனந்த கோன் தான் அப்படின்னு வந்து இல்லாத ஒரு வரலாற்று செய்தியை அவர் வந்து உருட்டி வச்சிருக்கிறாரு. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த கோன் வந்து ஆடு மேய்க்க போனாராம். ஆடு மேய்க்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொடி வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சில ஆடுகள் வந்து ஒரு இடத்துல போய் தங்கிடுச்சான். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை ஓட்டிக்கிட்டு எங்க போனாருன்னு தெரியல. கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வருடம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துக்கு வராரு. திடீர்னு பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பத்து பாஞ்சு ஆடுகள் இருக்கு. என்னடா நம்ம ஆடுங்க போலயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போன ஆடுங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் அந்த கொடி வழியா ஏறி போறாராம். அங்க போகும்போது பார்த்தா திடீர்னு அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் இருக்கிறாராம். முனிவர் வந்து, வாப்பா ஆனந்த கோன், உனக்காக தான் நான் வெயிட் பண்றேன், உன் ஆடுகளெல்லாம் நான் பாதுகாப்பா வச்சிருக்கிறேன், நீ என்ன பண்ற அப்படின்னா இந்த ஆடுகளை பூரா வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு அந்த பணத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோட்டையை இங்க நீ கட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து அரசாட்சி பண்ணு அப்படின்னு ஒரு முனிவர் சொன்னாராம். ஆ சரி, அந்த காலகட்டம் எந்த காலகட்டமாக அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது நாற்பதுல இருந்து நாற்பதுல இருந்து ஆனந்தகோனுடைய அந்த வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதே டைம்ல இதே விஷயத்துல நான் சில வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு புரிய வைக்க கடமைப்படுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, விக்ரம சோழன் உலாவில் வந்து ஒட்டக்கூத்தர் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ஆட்கொள்ளி காடவராயன் அப்படின்னு சொல்லிட்டு குலோத்துங்க சோழனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தளபதியாக இருந்த ஒரு ஒரு குறுநில மன்னன் தான் வந்து ஆட்கொல்லி காடவராயன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சியர் கோனாக வந்து இவர் வந்து ஒட்டக்கூத்தர் வந்து விக்ரம சோழ நூலால பாடியிருக்கிறார். அதோடைய காலகட்டம் வந்து ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு. ஸோ நீங்க சொல்லப்படுகின்ற கோனேரி கோனுடைய காலமோ இல்லை வந்து அதற்கு முன்னாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த கோனுடைய காலம் ஸ்டார்டிங்கே ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. புரியுதுங்களா? ஆட்கொள்ளி காடவருடைய காலகட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு. எப்படி ஆயிரத்தி நூத்தி இருபதுன்னே வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? பதினெட்டு ஆல்மோஸ்ட் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா அங்க செஞ்சியர் கோனாக வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்பட்டிருக்கான். எப்படி? ஆனந்த கோனுக்கு முன்பாக அந்த வரலாறும் அது கல்வெட்டு ரீதியாகவே இருக்கு. புரியுதுங்களா? விக்ரம சோழனுலா மட்டும் கிடையாது, ஆட்கொள்ளி காடவரானை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் வந்து சோழர் காலத்துல இங்க ஏராளமா தமிழ் மண்ணுல கிடைக்குது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற விழுப்புரம் மண்ணிலையும் கடலூர் மண்ணிலையும் அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா பல கோயில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கொள்ளி காடவராயனுடைய கல்வெட்டுகள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. புரியுதுங்களா? அவன் தான் செஞ்சியர் கோனாகவும் செஞ்சிக்கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா கட்டணவனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் சொல்லப்படுகின்றான். ஆனந்த கோனுக்கு முன்பாக நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பாக. சரி, இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரலாறை புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்த விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நீங்க சொல்ற வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த கோன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை கட்டினதாக நீங்க சொல்றீங்க ஒரு காலகட்டத்தை அந்த புத்தக வாயிலாக கோனேரி கோன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே காலகட்டத்துல அந்த மண்ணுல எப்படி சொல்றது, அந்த செஞ்சி மண்ணுல செஞ்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை பக்கம் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலத்துக்கு, விழுப்புரம் மண்ணுடைய சேந்தமங்கலத்துக்கும் பெரிய தூரம் கிடையாது, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான். புரியுதுங்களா? அந்த ஐம்பது கிலோமீட்டர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அங்க இரண்டாம் கோப்பெருஞ்சிங்க பல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் வந்து தன்னை ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அரசனாக அறிவிச்சிருக்கிறான். அதே காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்காசியாவே வந்து தன்னுடைய குடையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் வந்து ஆண்டுட்டு இருக்கிறான். அவன் தான் மூன்றாம் ராஜராஜ சோழன். அந்த மூன்றாம் ராஜராஜ சோழன் காடவராய கோப்பெருஞ்சிங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனுமதியும் பெறாம அவனுடைய வந்து பார்த்தீங்கன்னா இடத்த, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா சில படைகளை கூட்டுக்கிட்டு சில போருக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடந்து தெள்ளாறு போயிடுறான். தெள்ளாறு வரைக்கும் போனவனை வந்து நீ எப்படி என்கிட்ட சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு தெற்காசியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசனா இருந்த மூன்றாம் ராஜராஜ சோழனை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து தெள்ளாறுல ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. புரியுதுங்களா? அந்த தெள்ளாற்று போர்ல மூன்றாம் ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவனால தோற்கடிக்கப்படுறான். அப்படி தோற்கடிக்கப்பட்ட பின்னாடி காடவராய கோப்பெருஞ்சிங்கன் என்ன பண்றான் அப்படின்னா, மூன்றாம் ராஜராஜ சோழனை கூட்டிட்டு வந்து அன்னமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருடைய வந்து பார்த்தீங்கன்னா மலையின் மீது கோட்டை அமைத்து அங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறை வைக்கிறான். யார? மூன்றாம் ராஜராஜ சோழனை. அதோடைய கல்வெட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த அன்னமங்கலத்துல இருக்கு. என்ன கல்வெட்டு அப்படின்னா, சொக்கப்பல்லவன் வாய் செல்லும் வன்னிய மணாளன் அப்படின்னு சொல்லிட்டு
அவர் மனைவி பேர் உடையாழ்வார், சரிங்களா?
அந்த கல்வெட்டு மூலமாக சொல்லப்படுது. அதாவது சொக்கப்பல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது காடவராய கோப்பெருஞ்சிங்கன் மூன்றாம் ராஜராஜ சோழன் வன்னிய மணாளனை, புரியுதா? வன்னிய மணாளனை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றான் அப்படின்னா சிறை வச்சிருக்கிறான் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு யானை வந்து சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானையை முழுங்குற மாதிரி வந்து அந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாறையில இருக்கும். அதை சுற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. இது அன்னமங்கலத்துல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இதோடைய காலகட்டம்ன்றது என்ன காலகட்டம்னா ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதுகளுக்கு பக்கம். இந்த போர்ல நடக்கும்போது நீங்க சொல்ற இந்த ஆனந்த கோன் வந்து செஞ்சிக்கோட்டையை கட்டினார் அப்படின்னு ஒரு காலகட்டத்தை சொல்றீங்க தெரியுமா? அதே காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெள்ளாறுல மிகப்பெரிய போரை வந்து யார் பண்ணியிருக்கிறான்? காடவராயன் பண்ணியிருக்கிறான். யாரை எதிர்த்து பண்ணியிருக்கிறான்? மூன்றாம் ராஜராஜ சோழனை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி அவனை சிறை வச்சிருக்கான். அப்படி இருக்கும் பட்சத்துல தெற்காசியாவுக்கே அரசனா இருந்தவனையே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உதைச்சிருக்கிறான் காடவராயன். ஆனந்த கோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஆடு மேய்ச்சாராம், அவர் வந்து கோட்டையை கட்டினாராம். அதை வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற வந்து காடவராயன் பார்த்துட்டு இருந்திருப்பான். எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பான். சரிடா நீ கட்டுறா அப்படின்னு விட்டுருப்பான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வரலாற்று பொய். அதே காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவனுக்கோ காடவர்களுக்கோ பல கோயில்கள் இருக்கு, பல கல்வெட்டுகள் இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? செஞ்சிக்கோட்டையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபது கிலோமீட்டர்ல கெங்கவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை மீது ஒரு மிகப்பெரிய கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இதே காடவராயன் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை அமைச்சிருக்காங்க. கெங்கவரம் கோட்டை. அந்த ஊருடைய பழைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம். எப்படி? கங்கை கொண்ட சோழபுரம். அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கெங்கவரம் அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுது. அந்த ஊர் மீது மலை மீது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா காடவர்கள் அமைச்சிருக்கிறாங்க. அன்னமங்கலத்தில் காடவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வரலாற்று ரீதியாக சொல்லப்படுகின்ற விஷயம். இங்கெல்லாம் கோட்டையை அமைச்சவங்க அதற்கு முன்பாகவே அவங்களுடைய முன்னோர்கள் வந்து செஞ்சியில ஆட்கொள்ளி காடவராயன் கோட்டை அமைச்சதுனால அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி மீது வந்து மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையை அமைக்கலன்னு வந்து யாரோ ஒருத்தன் வந்து அந்த கோட்டையை அமைச்சான் அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு வரலாற்று ரீதியான முரண், எவ்வளவு பொய்கள், எதை எதையோ வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு வந்து வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்கிற வேலையும், அதே போல சீமான் அவர்கள் வந்து நான் போராடுறேன், நீங்க வந்து ஒரு பக்கம் போராடுங்க அப்படின்னு சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முரணாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் நாங்கள் பார்க்குறோம். சீமான் அவர்களே, உண்மையான வரலாறுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பேசணும் அப்படின்னு வன்னியர்கள் வந்து கேட்டதுனால நீங்க சொன்ன அந்த ஆடியோ ஃபைல் வந்து எங்களுக்கு பல புரிதல்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கு. இது பெரும்பான்மை சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக நடத்துகிற வரலாற்று திரிபு, அதை நாங்கள் உடைத்து எறிவோம். புரியுதுங்களா? வன்னியர்களால முடியாத எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? வன்னியர்களை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க அரசியல் செய்யறவனும் கிடையாது, வன்னியர்களை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா இங்க அழிக்கிறவனும் கிடையாதுன்றத சீமான் அவர்களுக்கு தெல்ல தெளிவா தெரியும். வன்னியர்கள் ஒன்று கூடி நினைச்சா எது ஒன்னாலும் நடக்கும் தமிழகத்துக்குள்ளன்றத தெரியும். புரியுதுங்களா? இதை நாங்க விளக்கி சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவா சொல்லியாச்சு. ஆனந்தகோனுடைய காலகட்டத்திலேயே தெள்ளாறுல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சண்டை போட்டிருக்கிறான். காடவன் காடவரருடைய மன்னன் சோழனையே எதிர்த்து சண்டை போட்டிருக்கிறான். அதே காலகட்டத்தில் இவன் கோட்டை கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தகோன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு செவிவெளி செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற விஷயம்லாம் தரவுகள் கிடையாதுன்றத சீமான் அவர்கள் புரிந்து கொள்ளணும். எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்பீங்க. இது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.